வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அர்ஷத் நதீம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து இதில் நம்ம OLYMPICல் வந்து பாரிஸில் OLYMPIC நடக்குதுல்ல, அதில் வந்து ஜாவ்லின் த்ரோவில் வந்து அவர் ஃபஸ்ட்டு வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு வந்தது மட்டும் இல்லாமல் OLYMPIC record பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து 92.97 மீட்டர்ஸ் போட்டு OLYMPIC ரெக்கார்டே பண்ணியிருக்கிறார். பண்ணி ஃபஸ்ட்டு வந்திருக்கிறாரு. PAKISTANில் கோல்டு வாங்கியிருக்கிறார். நம்ம இந்தியாவோட நீரஜ் சோப்ரா தான் லாஸ்ட் இயர் வந்து கோல்டு வாங்கியிருந்தார். அவர் வந்து 89.45 மீட்டர்ஸ் போட்டு செகண்ட் வந்து சில்வர் வாங்கியிருக்கிறார். போன டோக்கியோ OLYMPICல் வந்து நம்ம நீரஜ் சோப்ரா தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கோல்டு வாங்கியிருந்தார். இந்த தடவை வந்து இவர் அர்ஷத் நதீம் வந்து வந்திருக்கிறார். இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு ஒரு ட்ரைனர் மூலிமா நல்லா கவர்மெண்ட் சப்போர்ட்டு ஹெல்ப் எல்லாம் கிடச்சி அப்படி ஒன்றும் வரல. இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் வந்திருக்கிறாரு. எப்படின்னா அவர் வந்து ஒரு சின்ன, ரொம்ப ஒரு சின்ன வில்லேஜில் தான் இருந்திருக்கிறாரு. வில்லேஜில் தான் இருந்துட்டு கிரிக்கெட் தான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கிரிக்கெட் தான் ப்ராக்டிஸ் பண்ணார். ஏன்னா உங்களுக்கு PAKISTAN வந்து கிரிக்கெட் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதனால் இவர் வந்து கிரிக்கெட்டராக ஆகணும்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க அப்பாட்ட போய் பேட்லாம் கேட்குறாரு. அவங்க அப்பாவெல்லாம் வாங்கி தர முடியல. அவங்க பிரதர்ஸ் தான் சொல்கிறாங்க, நீ வந்து அத்லெட்டிக்ஸில் போ அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார், அத்லெட்டிக்ஸ்லாம் போகலான்னு சொல்லிட்டு ஸ்கூலில் வந்து சின்ன ஊரில் சின்ன ஸ்கூலு, அதில் வந்து டிஸ்கஸ் த்ரோ ஜாவ்லின் த்ரோலாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கார். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப எப்படின்னா அந்த அந்த ஸ்கூல்லேயே வந்து 2 பேர் தான் வந்து இது ப்ராக்டிஸ் பண்ணுறதே, மொத்தமே 2 பேர் தான் அந்த பிளேயர்ஸ். இவர் ஒருத்தர் இன்னொருத்தரும். அதுவும் வந்து எப்படின்னா ஜாவ்லின் த்ரோ ப்ராக்டிஸ் வெளியில் பண்ணுறப்ப ஸ்கூல்லேருந்து பண்ணுவார். வெளியில் பண்ணுறதுக்கு இவர் வாங்க முடியாது, காசு இல்லைன்னு சொல்லிட்டு கிராமத்தில் ஒருத்தர் சொல்லி மூங்கிலே வந்து அந்த ஈட்டி மாதிரி செஞ்சு அதே மாதிரி சீவி இதே பண்ண சொல்லி அதில் வச்சு வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பார். அதே மாதிரி வந்து ரொம்ப அப்போ வந்து கிராமத்தில் ஒரு ட்ரெயினர் மாதிரின்னு வச்சுங்களேன், அவர் என்ன சொல்கிறாரு, எப்படி எப்படி ஜாவ்லின் த்ரோ வந்து த்ரோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கையை எப்படி மடக்கலாம் போகணும் சொல்லி கொடுக்குறாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுது உங்களுக்கு. சரி, அதே மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்போ வந்து ஒரு தடவை என்ன ஆகுதுன்னா, ஒரு ஏதோ ஒரு மேட்ச்சில் வந்து குவாலிஃபயர் வைக்கிறாங்க. அதில் குவாலிஃபயர் வைக்கிறப்ப இவர் வந்து 60 மீட்டருக்கும் கம்மியாக தான் போடுறாரு. இப்போ 2010ல் வந்து இவர் நடக்குது. அப்போ வந்து இவர் கம்மியாக வந்து போடுறாரு. இல்லை, 2010ல் தான் விளையாட ஆரம்பிக்கிறார். 2014ல் அது நடக்குது. அது வந்து 60 மீட்டர்ஸ்க்கும் கம்மியாக போடுறாரு. அப்போ வந்து 5 டைம்ஸ் வந்து நேஷ்னல் சாம்பியனான சையத் ஹுசேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து மீட் பண்ணுறாரு. அவர் மீட் பண்ணி என்ன சொல்கிறாருன்னா, நம்ம குவாலிஃபயர் வந்து செலக்ட் ஆகல, வீட்டுக்கு போகணுமே, ரொம்ப வெறும் கையோட போகணும், இப்போ என்ன பண்ணுற, ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு அவர்கிட்ட போய் என்ன சொல்கிறாரு, சார் எனக்கு வந்து ஒரு மாதம் டைம் கொடுங்க, நான் எப்படியாவது ப்ராக்டிஸ் பண்ணி நான் கொஞ்சம் ஜாஸ்தி மீட்டர் வீசுகிறேன் அப்படின்னா. அந்த பையனை பார்க்குறப்ப ரொம்ப பாவமாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறேன், ஓகே நீ பண்ணு அப்படின்னு சொன்னோன்னா அது ஒரு மாதம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி 65 மீட்டர்ஸ் வீசிடுறாரு. அதை பார்த்து அவருக்கும் ஒரு மாதிரி நம்பிக்கை வருது, இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறான் போகிறான்னு சொல்லி அவர் வந்து ஒரு ஒரு டீமில் வந்து சேர்த்து அவருக்கு ப்ராக்டிஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு அந்த ஹுசைனுங்கிறவர். அப்படியே போட ஆரம்பிச்சு 4 மாதத்தில் என்ன ஆகுதுன்னா, PAKISTAN நேஷ்னல் கேம்ஸ் வந்து 2015 நடக்குது. அதில் வந்து 70.46 மீட்டர்ஸ் வந்து வீசிடுறாரு இவர். வீசினோன்னா அவருக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை வந்துடுது. அதுக்கப்புறம் 2016 வந்து கவுஹாத்தியில் நடந்த ஒரு மேட்ச்சில் வந்து பிரான்ஸ் மெடல் 78.33 மீட்டர்ஸ் வந்து பிரான்ஸ் மெடல் வாங்குறாரு. அப்புறம் 2018 வந்து ஏஷியன் கேம்ஸ்லேயே வந்து பிரான்ஸ் மெடல் வாங்குறாரு. அப்போ வந்து 80 மீட்டர்ஸ் வீசியிருக்கிறாரு. படிப்படி படிப்படியாக அவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துட்டு இருப்பாங்க. இருந்தாலும் உங்களுக்கு கவர்மெண்ட்டில் சப்போர்ட்டோ ஃபண்டோ எதுவுமே கிடையாது. கிரிக்கெட்டுக்கு மட்டும்தான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி, நம்ம இந்தியா மாதிரி கிடையாது. அவங்க வந்து கிரிக்கெட்டுக்கு தான் ரொம்ப வந்து சப்போர்ட்டு எல்லாம் பண்ணுறது, ஃபண்ட் எல்லாம் பண்ணுறது, ஹெல்ப் பண்ணுறது. மற்றபடி அத்லெட்டிக்ஸ்க்குலாம் வந்து பெருசாக ஒன்றும் பண்ணுறது கிடையாது. அது அங்கேருந்து யாரும் நிறைய போகிறதும் அத்லெட்டிக்ஸும் போகல. ஒன்லி ஹாக்கி டீம் போகும், இல்லை கிரிக்கெட், இதுதான் மெயினாக. அத்லெட்டிக்ஸை இந்த வருஷம் கூட பாருங்க 7 பேர் தான் போயிருக்காங்க. இவரை சேர்த்து வந்து 7 பேர் தான் போயிருக்கிறாங்க. மற்றவங்களாம் யாரும் எதுவும் வாங்கலை. அது மாதிரி தான் அந்த லெவலில் தான் PAKISTAN இருக்குது. இதுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. ஆனால் இவர் தனிப்பட்ட முறையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இவரே வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து கிராம மக்கள்லாம் இவரோட ஆர்வத்தை பார்த்து அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. இவருக்கு வந்து நியூட்ரிஷியஸாக சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, மற்றபடி என்னென்ன வாங்கணுமோ அதுக்கு சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் அவங்க பணம் கொடுத்து கிராம மக்கள்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. அது மூலியமாக தான் இவர் வந்து கற்றுக்கிட்டு இது மாதிரி ப்ராக்டிஸ்லாம் பண்ணி ஒவ்வொரு கேம்ஸ்லாம் போகணும்னா அதுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் செலவு எல்லாமே வேணும்ல, எல்லாமே வந்து கிராம மக்கள் தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. அது மூலியமாக தான் இவர் வளர்ந்துருக்கிறாரு. வளர்ந்துட்டு வர கவர்மெண்ட் எதுவும் பண்ணலை. அதுவும் 2020 வந்து டோக்கியோ OLYMPICல வந்து ஃபிஃப்த்து பிளேஸ் வந்து வாங்குறாரு. அப்போ வந்து 2020 தான் வந்து நம்ம நீரஜ் சோப்ரா வந்து கோல்டு மெடல் வாங்கியிருந்தார். இவர் வந்து ஃபிஃப்த்து பிளேஸ் வந்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து வேர்ல்டு காமன்வெல்த் கேமில் வந்து 90 மீட்டர்ஸ் போட்டு அப்போ கோல்டு மெடல் வாங்குறாரு. இது மாதிரி 2023 வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப் நடக்குது ஜாவலின் த்ரோவில். அதில் வந்து இவர் சில்வர் மெடல் வாங்குறாரு. நீரஜ் வந்து கோல்டு மெடல் வாங்கியிருக்கிறார். அப்போ வந்து 87 மீட்டர்ஸ் இவர் போட்டிருக்கிறார். இதான இவர் வந்து இவர் வாங்கின மெடல் இப்படிலாம் இது மாதிரி ஒவ்வொன்றா வருது. இதில் வந்து கவர்மெண்ட் வந்து 2020 வந்து டோக்கியோவில் வந்து OLYMPIC நடந்தது பார்த்தீங்களா. அப்போ வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கூட கவர்மெண்ட் கொடுக்கவே இல்லைங்க. இவங்க தான் ஊர் மக்கள்லாம் கொடுத்து அது மூலியமாக தான் இவர் போயிட்டு போயிருக்கிறாரு அவர். அது மாதிரி எந்த ஹெல்ப்புமே இல்லாமல் பண்ணுறாங்க. இப்போ வந்து ஒரு போன வருஷம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து OLYMPICல கலந்துக்கிறதுக்காக மார்ச் மாதம் சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போடுறாரு. எப்படின்னா வந்து இவருக்கு ஜாவ்லின் த்ரோ வந்து ரொம்ப யூஸ் பண்ணது பழசாக போனாலும் புதுசு வந்து OLYMPIC வாங்கிட்டு போகணும், அது வாங்குறதுக்கு கூட பணம் இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்லி க்ரௌட் ஃபண்டிங் மூலிமா கலெக்ட் பண்ணுறாரு. அது போடுறாரு. அந்த போஸ்ட்டை நீரஜ் சோப்ராவும் பார்த்துட்டு அவரும் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. கண்டிப்பாக வந்து அவருக்கு வந்து எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணுங்க, நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பண்ணுற மாதிரி PAKISTAN கவர்மெண்ட்டை அவர் ஹெல்ப் பண்ணணும், அவர் வந்து வாங்குறதுக்கு ஜாவ்லின் த்ரோக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரும் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு நீரஜ் சோப்ரா. அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து 2016லலாம் கொஞ்சம் ஒரு அடிபட்டு சர்ஜரி நடக்குது. யாருக்கு?
நதீம்க்கு, அர்ஷத் நதீம்க்கு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து நீரஜ் சோப்ராவோட வீடியோ தான், அவர் ஜாவ்லின் த்ரோ பண்ணார் பார்த்தீங்களா, அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அதுலேருந்தே நிறைய கற்றுக்கிட்டாருன்னு சொல்லி அவரோட மாமா கூட லாஸ்ட் இயர் சொல்லியிருக்கிறார், ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். அது மாதிரி ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கும் ஒரே ஏஜ் தாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இந்தியா PAKISTAN மேட்ச்னாவே சோசியல் மீடியா என்ன வரும் போடும், ஃபஸ்ட்டு இந்தியா PAKISTAN மேட்ச் பரம எதிரியை மீட் பண்ணுது அப்படி தான் போடுவாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. நியூஸ் சொல்கிற கூட ஒரு பரம இவங்க ரொம்ப நாள் எதிரி மாதிரியும் சண்டை போட்ட மாதிரியும் இப்போ தான் மீட் பண்ண போகிற மாதிரியும் ஒரு சோசியல் மீடியா ஃபுல்லாக இப்படி தான் பிரபலப்படுத்துறது. பரம எதிரியை மீட் பண்ணும், ஜெயிக்குமான்னு போட்டு ஒரு எதிரியே பார்க்குற மாதிரியே பார்ப்பாங்க. இப்போ நமக்கு எல்லை பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து கவர்மெண்ட் ப்ராப்ளம், அவங்க பார்த்துப்பாங்க, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ மக்கள் வந்து விளையாட்டையும் அதுலேயும் போய் சேர்க்கக்கூடாது. அதில் வந்து அவங்க ஒத்துமையாக இருக்கவங்களும் இவங்க சோஷியல் மீடியாவில் இப்படி போட்டு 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 அவங்க வந்து ஒரு மாதிரி எதிரி மாதிரி ஆக்கிடுறாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவங்க ரெண்டு பேரோட நட்பு அதெல்லாம் பார்க்க அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்குங்க. இவர் வந்து ஜெயிச்சிட்டாருன்னா அவர் வந்து அவ்வளோ பாராட்டுறாரு, இவர் ஃபஸ்ட்டு வந்துட்டாரு, இவர் எப்போது இவர் ஃபஸ்ட்டு வருவார் செகண்ட் வருவார், இதில் வந்துட்டாருன்னு சொல்லி ஒரு ஈகோவே இல்லை ரெண்டு பேருக்கும். ரெண்டு பேரும் போய் அவ்வளோ கை கொடுத்துக்கிறாங்க, அப்படி கட்டி பிடிச்சிக்கிறாங்க அவ்வளோ. அதுவும் இல்லாமல் இவங்க நீரஜோட அம்மா வந்து அவரை பற்றி அர்ஷத் நதீம் பற்றி சொல்கிறார், அவரும் என் பையன்தான் சொல்லிட்டு அவரும் நான் அவருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், அவரும் கண்டிப்பாக ஜெயிக்கணும் ரெண்டு பேரும் சொல்லி அவரு வந்து அப்படி சொல்கிறாங்க அவங்க அம்மா. அதே மாதிரி வந்து அர்ஷத் நதீமோட அம்மாவும் என்ன சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ரெண்டு பேரும் கூட பிறக்காத உடன்பிறப்புகள் ரெண்டு பேரும், ரெண்டு பேருக்குமே இந்த மெடல் வாங்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒத்துமையெல்லாம் பார்க்க இதே மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ ஒரு அந்த காட்சியை பார்க்கவே முடியல. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அவ்வளோ ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக மனத்துக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இவங்க ஜெயிச்சது ஒரு பக்கம்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க ஒத்துமை, இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அந்யோன்யமாக இருக்கிறது, அவ்வளவு என்ன சொல்கிறது, அவ்வளவு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, இதெல்லாம் பார்க்குறப்ப இதே மாதிரி வந்து மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய PAKISTANலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே கூட வந்து சர்ஜரிக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த டாக்டர்ஸும் வந்து பாகிஸ்தானியா அப்படின்லாம் பார்க்கறது கிடையாம ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, நல்லா காப்பாற்றி விடுவாங்க. அது மாதிரி இந்த கேம்ஸ்லேயும் வந்து இது மாதிரி வந்து தொடரணும்னு சொல்லி ரொம்ப ஆவலாக இருக்குது. அது மாதிரி நேற்று போட்டாங்க. அதில் போடுற பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பேருமே ஃபவுல் பண்ணிடுறாங்க. இதில் இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா இந்த இதில் இந்த ஜாவ்லின் த்ரோவில் ஸ்வீடன், நார்வே, ஃபின்லாண்டு இவங்க தான் மேக்ஸிமம் வந்து இந்த இதுலன்னா இப்போ எப்படி உங்களுக்கு அத்லெட்டிக்ஸு, ரன்னிங் இப்படிலாம் யூஎஸ்ஏ தான் மெயினாக வாங்கும். யூஎஸ்ஏ, ஜமைக்கா, மெயினாக யூஎஸ்ஏ தான், அப்புறம் ஜமைக்கா, இவங்க தான் மெயினாக வந்து அதில் இருப்ப டாமினேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ஜாவ்லின் த்ரோனாவே நார்வே, அப்புறம் டென்மார்க்கு, இவங்க ஜெர்மனி, அப்புறம் நார்வே, அப்புறம் ஃபின்லாண்டு, இவங்க தான் மெயினாக வந்து நிறைய மேக்ஸிமம் வாங்குறது. இதுக்கப்புறம் இவரெல்லாம் நம்ம நீரஜ் சோப்ரா இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ஏசியாலேருந்து வந்து ஒரு ரெண்டு பேர், PAKISTAN, இந்தியா ரெண்டு பேர் வந்து இவங்க தான் இப்போ வந்து ஒரு வாங்கியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல மாற்றம், இது ஒரு நல்ல சேஞ்ச் கொண்டு இருக்கிறாங்கன்னா அவங்க 2 பேருக்கு தான் சேருவது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க ஃபஸ்ட்டு போடுற பார்த்தீங்கன்னா, இதுவும் இல்லாமல் 12 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க இந்த OLYMPICல. அதில் வந்து ஒரு 5 பேர் வந்து 90 மீட்டர்ஸ்க்கு மேலே போடுவாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து யாருமே போடல. இது வந்து கன்சிஸ்டண்ட்டாக கரெக்டாக போடுவாங்க எல்லாரும் இவ்வளோ மீட்டர்ஸ்ன்னு சொல்ல முடியாது உங்களுக்கு. ஏன்னா ஒரு தடவை போடுவாங்க, அந்த சமயத்தில் வந்து அதுவே குறைச்சி கூட போகும். ஆனால் ஓரளவு ஸ்டாண்டர்டாக வந்து போடுவாங்க, அது மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெடல் வாங்கினது பார்த்தீங்கன்னா 40 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து கோல்டு வாங்கியிருக்கிறாங்க PAKISTAN. அதாவது 84ல் வந்து ஹாக்கியில் கோல்டு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து கோல்டு வாங்குறாங்க. அது வந்து 32 இயர்ஸாக வந்து எந்த மெடலுமே வாங்கலை PAKISTAN. 32 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட்டு கோல்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவலில் வந்து பார்த்தீங்கன்னா 2 தடவை வந்து பிரான்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. அது இண்டிவிஜுவலில் வந்து தேர்ட் வந்து வாங்கியிருக்காரு, அது கோல்டு. இது மாதிரி அவ்வளவு வந்து ஸ்பெஷலுங்க. அந்த நாட்டுக்காக எவ்வளோ பண்ணியிருக்காரு. ஆனால் இவரை வந்து யாருமே கண்டுக்கவே இல்லை. அதுக்கு இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லுது, கவர்மெண்ட் சப்போர்ட்டு, அந்த பிரைம் மினிஸ்டர் நல்லா ஹெல்ப் பண்ணாரு, அதுதான் வந்து நல்லா வாங்கியிருக்கிறாரு சொல்லி அவர் சொல்ற மக்கள்லாம் அவ்வளோ கொதிச்சு போகிறாங்க, எதுவுமே பண்ணாமல் பேர் வாங்குறாருன்ட்டு. இப்போ 10 crores வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சு ஒரு அகாடமி மாதிரி ஆரம்பிக்கணும் ஸ்போர்ட்ஸுக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு இவர். இதாங்க. இதில் வந்து என்னென்னா மெயினாக வந்து ஒரு ஈகோ இல்லாமல் இவரு ஜெயிச்சுன்னு அவரு பாராட்டுறாரு, அவரு ஜெயிச்சு இவரு பாராட்டுறாரு, 2 பேரும் அவர் கை கொடுத்துக்காரு. இவர் மாதிரி அதே மாதிரி வந்து இவருக்கு ஜாவ்லின் த்ரோ வாங்கணும்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணப்ப நீரஜ் சோப்ராவும் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறார். அப்போ அதில் வந்து அந்த அதுக்கு இந்த டயத்துக்கு அப்புறம் ஒரு கேமில் மீட் பண்ணுறப்ப ஓடி போய் அவ்வளோ கட்டி பிடிச்சிக்கிட்டாரு அவ்வளோ. ஸோ இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தொடருது 2 பேருக்குமே. 2 பேரோட அம்மாவும் வந்து அப்படி தான் சொல்கிறாங்க, என்னுடைய பையன் மாதிரின்றாங்க, அவங்க எங்கள் பையன் மாதிரிறாங்க. ரொம்ப பார்க்கவே ரொம்ப நெகிழ்ச்சியாக நல்லா இருக்குங்க. இது மாதிரி வந்து ஒரு புவர் ஃபேமிலிலேருந்து வந்து வந்த ஒரு பையன் அவ்வளோ கஷ்டத்தில் வந்து தனி மனுஷனாக போராடி இவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ணி ஒரு OLYMPIC record பண்ணியிருக்கிறான் சொன்னால் அதுக்கு வந்து உண்மையிலேயே நம்ம வந்து அதுக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப் தாங்க பண்ணணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி மேற்கொண்டு மேற்கொண்டு 2 பேர் ஃப்ரெண்ட்ஷிப் தொடரணும், 2 பேரும் நல்லா வர வர காம்படிஷன் நல்லா ஜெயிச்சு 2 பேருமே நல்லா முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நம்ம விஷ் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எப்படி இது கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.